திரு bonda mani அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி சொல்ல வேண்டுமானால் அது வலியும் வேதனையும் மிகுந்ததாகத்தான் இருக்கும். இவர் காமெடி நடிகர் தானே, இவரை பற்றி சொல்ல என்ன இருக்கப் போகிறது என்று மட்டும் நினைத்து விடாதீர்கள். இவரது வாழ்க்கை ஏராளமான சுவாரஸ்யங்களும் ஆச்சரியங்களும் நிறைந்தது என்றால் அது மிகையாகாது. இவரது வாழ்க்கை உங்களை கண்கலங்க வைக்கும், உங்கள் மனதை கசக்கி பிழியும், உங்களை நெகிழ வைக்கும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. வெட்கம், மானம், சூடு, சொரணை இருப்பவர்கள் நகைச்சுவை நடிகராக வெற்றி பெற முடியாது என்று வெளிப்படையாகவே சொல்லும் அளவுக்கு மனதாலும் உடலாலும் பாதிக்கப்பட்டவர்தான் இந்த bonda mani. நகைச்சுவை அரசு என்று போற்றப்படும் இவர் இலங்கையின் மன்னார் மாவட்டத்தில் உள்ள திருக்கேதீஸ்வரம் எனும் ஊரில் வசித்த திரு மாரிமுத்து செட்டியார் மகேஸ்வரி தம்பதிகளுக்கு பிறந்த பதினாறு பிள்ளைகளில் பதினைந்தாவது பிள்ளையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் நாள் பிறந்தார். திருக்கேதீஸ்வரம் எனும் ஊரில் பிறந்ததால் இவருக்கு கேதீஸ்வரன் என இவரது பெற்றோர்கள் பெயர் சூட்டினர். பத்தாம் வகுப்பை முடித்த கேதீஸ்வரன் தமிழ் சினிமாவின் மேல் ஈர்க்கப்பட்டு எம்ஜிஆரின் தீவிர ரசிகராக மாறினார். தானும் எம்ஜிஆரை போல் தமிழ்நாட்டிற்கு சென்று பெரிய நடிகராக வேண்டும் என்று கனவு கண்டார். சினிமா கனவுகள் ஒரு புறம் இருக்க, மறுபுறம் லதா ஸ்டோர்ஸ் என்ற பெயரில் இலங்கையில் பெரிய மளிகை கடை ஒன்றை சிறப்பாக நடத்தி வந்தார். அதே நேரத்தில் தனது பக்கத்து ஊரைச் சேர்ந்த ஒரு பெண்ணை காதலிக்கவும் ஆரம்பித்தார். இவர்களது காதல் பெற்றோர்களுக்கு தெரிய வரவே இருவருக்கும் திருமணம் செய்ய முடிவெடுத்து நிச்சயதார்த்த தேதியும் குறிக்கப்பட்டது. அந்த சமயத்தில் இலங்கை முழுவதும் போர் மேகங்கள் சூழ்ந்து இருந்தது. நிச்சயதார்த்தம் நடக்க வெறும் பத்தே நாட்கள் இருக்கும் நிலையில் இவரது லதா ஸ்டோர்ஸ் கடை மீது குண்டுகளை வீசியது இலங்கை இராணுவம். அந்த குண்டு வீச்சில் இவரது கடை முழுமையாக சேதமடைந்ததோடு இவரது இரண்டு கால்களிலும் குண்டுகள் பாய்ந்தது. அந்த இரண்டு குண்டுகளையும் எடுக்க வேண்டுமானால் தமிழகத்திற்கு வந்தே ஆக வேண்டும் என்ற நிலையில் குண்டுகள் பாய்ந்த கால்களோடு தமிழகம் நோக்கி புறப்பட்டார் கேதீஸ்வரன். இலங்கையிலிருந்து தப்பித்து தலைமன்னார் வழியாக தமிழகத்திற்கு வரும் வழியில் அடர்ந்த காடு ஒன்றில் சிக்கிக்கொண்டார். அந்த காட்டிலேயே தலைமறைவாக பதினைந்து நாட்கள் வலியோடு பதுங்கியிருந்த அவர் அதன் பிறகு படகு ஒன்றில் ஏறி அகதியாக ராமேஸ்வரம் வந்து சேர்ந்தார். இவர் வந்த படகிற்கும் அடுத்த படகில் இவரின் அம்மாவும் குடும்பத்தினரும் ராமேஸ்வரம் நோக்கி வந்து கொண்டிருந்தனர். அந்த படகை குறிவைத்து கடுமையாக தாக்கியது இலங்கை இராணுவம். அந்த தாக்குதலில் நிலைகுலைந்து போன அந்த படகு அப்படியே கடலில் மூழ்க ஆரம்பித்தது. அதிலிருந்த அனைவரும் நடுக்கடலில் தத்தளித்தனர். ராமேஸ்வரம் கரையில் தன் அம்மாவை ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருந்த கேதீஸ்வரனுக்கு அதிர்ச்சி செய்தி ஒன்று காத்திருந்தது. அந்த படகில் பயணம் செய்த ஏழு பேரின் சடலங்கள் கிடைக்கப்பெற்றதாக இலங்கை இராணுவம் அறிவித்தது. ஆனால் அவரின் அம்மாவின் பெயர் மட்டும் அதில் இடம்பெறவில்லை. அப்படியானால் என் அம்மா என்ன ஆனார், உயிருடன் இருக்கிறாரா என்ற பல கேள்விகள் இவரது மண்டையை பிளந்தது.
ராமேஸ்வரம் கரையில் அம்மாவின் சடலம் கரை ஒதுங்குமா? அம்மாவின் முகத்தை கடைசியாக ஒரு முறையாவது பார்த்துவிட மாட்டோமா என ஏங்கி ஏங்கி தினம் தினம் அந்த கடற்கரையோரம் நடக்க ஆரம்பித்தார். அப்படி ஒரு நாள் கடற்கரையில் நடக்கும்போது மீனவர் ஒருவர் எதிரே வந்தார். அவரிடம், என் அம்மாவின் சடலத்தை இங்கு எங்காவது பார்த்தீர்களா என கேத்தீஸ்வரன் கேட்க, அதற்கு அந்த மீனவரோ, தொலைவில் இருந்த ஒரு படகில் ஒரு அம்மா பதினாறு புள்ள பெத்தேன், இப்படி என்னை கொண்டு போறியே அந்தோணியாரேன்னு கத்துனாங்க என்று சொல்ல, பதினாறு பிள்ளைகளை பெற்றதும் அந்தோணியாரை கும்பிட்டதும் தன் அம்மாதான் என்பதை ஊர்ஜிதம் செய்த கேத்தீஸ்வரன் மனம் உடைந்து கதறி அழுதார். அதன் பிறகு சேலம் எடப்பாடியில் உள்ள அகதிகள் முகாமில் அடைக்கப்பட்ட அவர் பிறகு அங்குள்ள மருத்துவமனை ஒன்றிற்கு சென்று அவரின் ஒரு காலில் பாய்ந்த குண்டு அகற்றப்பட்டது. மற்றொரு காலில் பாய்ந்த குண்டை அகற்ற முடியாது என டாக்டர்கள் சொன்னதால் அந்த குண்டு அவரின் காலில் அப்படியே இருந்தது. வயிற்று பிழைப்பிற்காக சித்தாளாக வேலை செய்தார். சிறு சிறு மேடைகளில் நடித்தார். அதன் பிறகு பாண்டி பஜாரில் உள்ள ஒரு நகைக்கடையில் காவலராக பணிபுரிந்து வந்தார். அந்த நேரத்தில் சுவாரஸ்யமான சம்பவம் ஒன்று நடந்தது. கேத்தீஸ்வரனை காதலித்த பெண்ணின் குடும்பம் இலங்கையில் இருந்து தமிழகம் வந்து கேத்தீஸ்வரனை நான்கு புறமும் தேட ஆரம்பித்தது. அப்படி தேடிக்கொண்டே கேத்தீஸ்வரன் வேலை பார்க்கும் நகைக்கடைக்கு யதார்த்தமாக வந்த அந்த பெண்ணின் குடும்பத்தினர் அந்த நகைக்கடையில் நகையும் எடுத்தனர். நகைக்கடையில் காவலராக இருந்த கேத்தீஸ்வரன் தலையை குனிந்து கொண்டு தன்னை மறைத்து கொண்டார். பிறகு ஒரு நாள் அந்த குடும்பத்தினர் மதுரை ரயில் நிலையத்தில் ரயில் ஏற அந்த ரயிலின் உள்ளே இருந்த கேத்தீஸ்வரன் அந்த ரயிலில் இருந்து அவர்களுக்கு தெரியாமல் இறங்கிக் கொண்டார். கிட்டத்தட்ட சினிமாவில் வரும் காட்சியை போலதான் இந்த சம்பவம் இருந்தது. எங்கு தேடியும் கிடைக்காத கோபத்தில் பிரான்ஸ் நாட்டிற்கு சென்ற அந்த பெண் அந்த நாட்டைச் சேர்ந்த ஒருவரையே திருமணம் செய்து கொண்டார். கேத்தீஸ்வரனின் தந்தை தமிழகத்தை பூர்வீகமாக கொண்டவர் என்பதால் தமிழகத்தில் உள்ள கோவில்களை சுற்றி பார்க்க ஆசைப்பட்டு இலங்கையிலிருந்து சிதம்பரத்திற்கு வந்தார். சிதம்பரத்தில் தன் மகனை பார்த்து தன் மகனுடன் சேர்ந்து சிதம்பரத்தின் அருகில் உள்ள பல கோவில்களை சுற்றி பார்த்தார். கடைசியாக சிதம்பரம் கோவிலை பார்த்துவிட்டு சிதம்பரம் பஸ் ஸ்டாண்டில் அமர்ந்தார். அப்போது அவருக்கு தாகம் எடுத்ததால் ஒரு டீ வாங்கி வருமாறு தன் மகனிடம் கேட்க, டீ வாங்க காசு இல்லை அப்பா, முகாமிற்கு செல்ல பஸ்ஸிற்கு தான் காசு வைத்துள்ளேன் என்றார் கேத்தீஸ்வரன். பிறகு முகாமிற்கு சென்று டீ போட்டு தருகிறேன் என்று சொல்லி தன் அப்பாவை முகாமிற்கு அழைத்து சென்று முகாமில் உள்ள பக்கத்து வீட்டு அக்காவிடம் டீ போட சொல்லி அந்த டீயை அப்பாவிடம் கொடுத்தார். அந்த டீயை குடித்த அப்பா தன் மகன் கேத்தீஸ்வரன் மடியிலேயே இறந்து போனார். தன் அப்பாவின் கடைசி காலத்தில் தன் அப்பாவிற்கு ஒரு டீ கூட வாங்கி கொடுக்க முடியாமல் போய்விட்டதே என வருந்தி அழுதார். சேலம் எடப்பாடி முகாமில் இருந்து கொண்டே பக்கத்து ஊர்களில் நடக்கும் விழா மேடைகளில் நடிக்க ஆரம்பித்தார். கேத்தீஸ்வரன் தனக்கு கிடைத்த திரைப்பட வாய்ப்பு பற்றி சொல்லும்போது, முகாமுக்கு பக்கத்துல இருக்கும் டீ கடைக்கு டீ குடிக்க அடிக்கடி போவேன். அப்போ ஒரு நாள் அந்த டீ கடைக்காரரிடம் யதார்த்தமா பாக்கியராஜை பற்றி பேசினேன். உடனே அந்த டீ கடைக்காரர், நம்ம எடப்பாடி பூலாம்பட்டியில தான் அவரோட பவுனு பவுனு தான் பட ஷூட்டிங் நடக்குது, பாக்கியராஜ் சார் அங்குதான் இருக்கிறார் என்று சொன்னார். உடனே நான் பாக்கியராஜ் சாரை பார்க்க போனேன். அந்த படத்துல ஒரே ஒரு சீனாச்சும் கொடுங்கன்னு ரொம்ப கெஞ்சி கேட்டேன். அந்த படத்துல மாப்பிள்ளை கேரக்டரில் நடிக்க ஈரோட்டை சேர்ந்த ஒருத்தர் ஆறு மாசமா எல்லா எடுபிடி வேலைகளையும் செய்திருக்காரு. என்னோட சோக கதையை கேட்டதும் எனக்காக அவர் அந்த கேரக்டரை விட்டு கொடுத்தாரு. பிறகு எனக்கு குடைப்பிடிக்கும் கேரக்டர்ல அவர் நடித்தார். இன்னும் அந்த நல்ல மனிதரை என்னால் மறக்க முடியாது என்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு வெளிவந்த நடிகர் பாக்கியராஜின் பவுனு பவுனுதான் என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் நடிகராக அறிமுகம் கண்ட இவர் அதன் பிறகு சிறு சிறு வேடங்களில் பல படங்களில் நடித்தாலும் அவர் நடித்த காட்சிகள் எதுவும் பெரிதாக பேசப்படவில்லை என்றே சொல்லலாம். பட வாய்ப்பிற்காக கவுண்டமணிக்கு கால் அமுக்கிவிட்டார். அவரிடம் பல முறை அறை வாங்கினார். அவருடன் நடிக்கும்போது தினமும் சாப்பாட்டிற்கு பதிலாக பசிக்காக இரண்டு போண்டாவும் ஒரு டீயும் குடிப்பார். கேத்தீஸ்வரன் என்பதை பலரும் கேடி கேடி என்று கிண்டல் செய்ததால் தினமும் சாப்பிடும் போண்டாவையும் அப்போது கவுண்டமணியுடன் நடித்ததால் கவுண்டமணியில் உள்ள மணியையும் சேர்த்து bonda mani என்று வைக்க ஒப்புக்கொண்டார். ஷூட்டிங்கில் bonda mani என சிலர் இவர் அழைத்ததை பார்த்த goundamani, என்னடா போண்டாமணி பாண்டாமணின்னு நீ எப்படி இங்க வந்த என்று goundamani கேட்க, நான் கப்பல்ல வந்தேன் என்றார் bondamani. நீ நீந்தி வந்திருப்ப நாயேன்னு goundamani சொல்ல அனைவரும் சிரித்தனர். உடனே கவுண்டமணியையே சிரிக்க வைத்த bondamani என்று பத்திரிகைகளில் செய்திகள் வந்தது. பலரும் நடிக்க பயந்த பாம்பை பிடித்து பேருந்தில் விடும் காட்சியில் நடித்தார். பேருந்து ஒன்று கரும்புகையை கக்கும் காட்சி தத்ரூபமாக இருக்க வேண்டும் என்பதற்காக போண்டாமணியின் பக்கத்தில் பெரிய வெடி ஒன்றை வைத்து வெடிக்க வைத்த போது போண்டாமணியின் காதிலும் மூக்கிலும் ரத்தம் வந்தது. அந்த செட்டில் அனைவரும் கைத்தட்டி சிரித்தனர். பருவ காதல் என்ற ஒரு படத்தில் நடித்தபோது அந்த படத்தில் சாக்கடையில் விழுகிற மாதிரியான காட்சியில் அந்த காட்சி தத்ரூபமாக இருக்க வேண்டும் என்பதற்காக உண்மையாகவே சாக்கடையில் விழ வைத்தனர். அந்த சாக்கடை நீர் அவரின் உடம்புக்குள் சென்றதால் மூச்சு திணறல் ஏற்பட்டு நுரையீரல் பாதிக்கப்பட்டு அந்த படப்பிடிப்பு தளத்திலேயே மூச்சு திணறி மயக்கமானார். ஆமா, உங்ககிட்ட என்ன சொன்னான்னு கேட்பாங்க, ஒண்ணுமே சொல்லிடாதீங்க, அடிச்சு கூட கேட்பாங்க, அப்பவும் ஒன்னும் சொல்லிடாதீங்க என வடிவேலுவிடம் சொல்லிவிட்டு ஓடிவிடுவார் bondamani. கடைசி வரை வடிவேலுவுக்கு என்ன நடக்கிறது என்பதே தெரியாமல் போலீசாரிடம் அடி வாங்குவார். இந்த காட்சியை பார்க்கும் நாம் யாரும் சிரிக்காமல் இருக்க முடியாது. ஆனால் அந்த காட்சியை எடுக்கும் போது சாக்கடை கலந்த அந்த குட்டையில் போண்டாமணியை நீண்ட நேரம் மூச்சு விடாமல் முழுக வைத்து கவுண்டிங் செய்து படம் பிடித்துள்ளனர். மூச்சு திணறி எழுந்த bondamani அந்த அசுத்தமான நீரை குடித்து விட்டார். அதுவே பிற்காலத்தில் அவரின் உடல்நிலை மோசமடைய காரணமாக அமைந்ததாக கூறினார்.
நிஜ சாக்கடையில குதிச்சு நடிக்க சொன்னதால நடிச்சேன், இப்போ உயிருக்கு போராடுறேன் என்று தனது கடைசி காலத்தில் bonda mani உருக்கமாக தெரிவித்தார். வெக்கம், மானம், சூடு, சொரணுன்னு எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தாதான் ஒரு காமெடியனா இங்க ஜெயிக்க முடியும் என்றார். bonda mani இலங்கையைச் சேர்ந்தவர். அவருக்கென்று ஆதார் அட்டையோ பாஸ்போர்ட்டோ ஓட்டுரிமையோ குடியுரிமையோ ரேஷன் அட்டையோ கிடையாது என்பதால் அவருக்கு யாரும் பெண் கொடுக்க முன்வரவில்லை. நாற்பது வயதாகியும் திருமணம் ஆகாமலே இருந்து வந்தார். விஜயகாந்த், ராதாரவி, singamuthu, விஜய கணேஷ் போன்றவர்களின் உதவியுடன் மாற்றுத்திறனாளி பெண்ணான மாதவி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். நடிகர் சங்கத்தின் திருமண மண்டபம் ஏற்கனவே வேறு ஒருவருக்கு புக்காகி இருந்த போதும் போண்டாமணிக்காக அதையெல்லாம் கேன்சல் செய்த விஜயகாந்த் போண்டாமணியின் திருமணத்தை நடிகர் சங்க திருமண மண்டபத்திலேயே நடத்தினார். ஒரு இலங்கைக்காரர் இந்திய பெண்ணை திருமணம் செய்கிறார் என்று யாரோ ஒருவர் புகார் கொடுக்க தாலி கட்டும் நேரத்தில் போலீஸ் விசாரிக்க வந்தது. உடனே அங்கிருந்தவர்கள் முதலில் தாலி கட்டுங்கள், பிறகு பேசிக்கொள்ளலாம் என்று குரல் கொடுக்க மாதவிக்கு தாலி கட்டினார் bonda mani. bonda mani மாதவி தம்பதிகளுக்கு சாய்குமாரி என்கிற ஒரு மகளும் சாய்ராம் என்கிற ஒரு மகனும் உள்ளனர். சாக்கடை நீரை குடிக்கும் அளவுக்கு உடலை வருத்தி நடித்ததாலோ என்னவோ அவரின் நுரையீரல் பாதிக்கப்பட்டதோடு இரண்டு கிட்னியும் முழுமையாக செயலிழந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி மூன்றாம் நாள் தனது அறுபதாவது வயதில் இந்த மண்ணை விட்டு பிரிந்தார். பணம் சேர்க்க வேண்டிய நேரத்தில் தனக்கு கிடைத்ததையெல்லாம் மற்றவர்களுக்கு கொடுத்துவிட்டு தன் கடைசி காலத்தில் பணத்திற்காக மிகவும் ஏங்கினார். தனுஷ், விஜய் சேதுபதி, ரஜினிகாந்த், அஜித்குமார், vivek, ராதாரவி, மன்சூர் அலிகான், we Sekar, Benjamin போன்ற பலரும் போண்டாமணிக்கு பண உதவி செய்தனர். பாரதி கண்ணம்மா, சச்சின், சுந்தரா டிராவல்ஸ், மருதமலை, வின்னர், வேலாயுதம், ஜில்லா போன்ற இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களிலும் கங்கா யமுனா சரஸ்வதி, எங்க வீட்டு மீனாட்சி, பூவே பூச்சூடவா போன்ற தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்து புகழ்பெற்ற போண்டா மணிக்கு நகைச்சுவை அரசு என்ற பட்டமும் கிடைத்தது. bonda mani நம்மை விட்டு சென்றாலும் அவரது நகைச்சுவை என்றும் நம்முடன் இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்றே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.